ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பனீர் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்க தேவையில்ல, பாதி அளவு நல்லா வதங்கினா போதும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இன்னும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ இதில் வந்து நான் ஒரு 15 முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அந்தளவு நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 1/2 கிலோ பன்னீர் சேர்த்துருக்கேன். 1/2 கிலோ பன்னீரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா எல்லாமே பன்னீரில் நல்லா ஒட்டணும், அந்தளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம சும்மா லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சிட்டு கலந்துக்கலாம். பன்னீரில் நல்லா மசாலா ஒட்டும், அதுக்காக. இப்போ இந்த பன்னீரை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா தவா ஃப்ரை மட்டும் பண்ணிக்கலாம், ரொம்ப எண்ணெயில் போட்டுலாம் பொரிக்க வேணாம். ஒரு தோசைக்கல்லில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பன்னீரை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் மாற்றி போட்டு ரொம்ப ஃப்ரை பண்ணால் பன்னீர் வந்து ஹார்டாகிடும்.
பன்னீர் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகாமல் இந்த மாதிரி லைட் ப்ரௌன் அந்த அளவுக்கு மட்டும் பொரிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிச்சம் இருக்க பன்னீரில் மிச்சம் வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 லவங்கம், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். அப்புறம் நம்ம வதக்கி வச்சு அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து அப்படியே தெறிக்கும், அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருப்போம். இப்போ கிரேவிக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு உங்களுக்கு கிரேவி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு அரை கப் அளவு கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுவோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து கிளறிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, ரோட்டி, நான் கூடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கீ ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நல்லா பன்னீர் சேர்த்துட்டு நம்ம கலந்துட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தியை இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம். 5 நிமிஷத்தில் நம்ம கிரேவி வந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாட்டினா கொஞ்சம் நல்லா திக்கான பால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பாலாடை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லாட்டினா பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது வந்து காஞ்ச திராட்சை நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அங்கங்கே கடிப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கிரேவி சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த மெத்தடில். Thank you.